தேவர் நேதாஜி வரலாற்று ஆய்வாளர், புதுடெல்லி வே. மாயகிருஷ்ணன் ஆப்பநாடு அவர்களை உரையாற்ற வருக வருக என வரவேற்கின்றேன்.
சபையில் உள்ள இந்த பொன்னான மாலை வேளையில் மேடையிலும் நமக்கு எதிராக அமைந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வணங்கி, நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கின்றேன். எங்களுடைய மாவட்டம் எப்படி என்பது எல்லோருக்கும் தெரியும். நான் வந்தவுடன் நேராக நடந்து சென்று ஓடுகின்ற தண்ணீரில் கால் நனைத்துவிட்டு இந்த கூட்டத்திற்கு வந்தேன். எங்களுக்கு அந்த பாக்கியம் 70 ஆண்டுகளாக கிடையாது. நான் இந்த கூட்டத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னரே வந்துவிட்டேன். ஓடுகிற தண்ணீரில் கால் நனைக்கும் பாக்கியம் எங்களுக்கு, எனக்கு விவரம் தெரிந்து 70 ஆண்டுகளாக எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சுற்றிலும் பார்க்கும் பொழுது வயல் வரப்புகளில் விளைந்து நிற்கக்கூடிய கதிர்களையும் தென்னந்தோப்புகளையும் பார்க்கும் பொழுது நீங்கள் எல்லாம் உங்களுடைய முன்னோர்களின் பயனால் ஒரு புண்ணிய பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் சந்தோஷப்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம், இன்றைய கூட்டம் ஹர்கர் நேதாஜி என்று நம்முடைய தேசிய தலைமை அறிவித்த அந்த வீடுதோறும் நேதாஜியை கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த கூட்டம் இன்று கம்பத்தில் நடைபெறுகின்றது என்ற ஒரு செய்தியை இந்த தேனியினுடைய ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் அவர்கள் தோழர் சக்கரவர்த்தி அவர்கள் 2 நாளுக்கு முன்னால் தெரிவித்த காரணத்தின் அடிப்படையில் நான் வந்திருக்கின்றேன். நான் தற்பொழுது புதுடில்லியில் தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவர் பெருமகனார் அவர்களுடைய சர்வதேச வரலாற்றையும், அவர் யாரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் எதற்காக பாடுபட்டாரோ, நாட்டு விடுதலைக்கு மட்டும் அவர் பாடுபடவில்லை, இந்த தேசம் விடுதலை அடைந்த பின்பும் இன்னொரு தலைவனின் உண்மைக்கான விடுதலைக்கும் பாடுபட்டார். ஒரு நாடு அடிமைப்பட்டது, விடுதலை அடைந்து விட்டால் அதோடு வேலை முடிந்துவிடவில்லை தெய்வீக திருமகனுக்கு. ஒரு நாட்டின் விடுதலைக்காக ஆயுத போராட்டம் செய்த ஒரு தலைவன் இந்த உலகத்திலே கிடையாது என்று சர்வதேசம் அறிவித்து விட்டது. அப்படிப்பட்ட ஒரு தலைவனை உயிரோடு இருக்கின்றாரா இல்லையா, அவர் எங்கே இருக்கின்றார் என்று ஒரு மனிதன் இந்தியாவில் தன் வாழ்நாளெல்லாம் அலைந்தார், அதற்காக உயிரை பணயம் வைத்தார் என்றால் அது நம்முடைய தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவர் அவர்கள் மட்டும்தான். இன்று தேவர் என்ற ஒரு தலைவன் நமக்கு நேதாஜி என்ற ஒருவர் இறக்கவில்லை என்று சொல்லாமல் போயிருந்தால் இன்றைய தினத்தில் நான் சொல்கிறேன், நேதாஜிக்கு நாம் நினைவாளை கொண்டாடி இருப்போம். இந்திய தேசமும் அதுக்கு ஒரு தேதியை தயாராக வைத்திருந்தார்கள். நேதாஜி இறந்து விட்டார் என்ற தேதியும் தயார்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் நாம் இன்று இந்த மேடையில் தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கக்கூடிய தெய்வீக திருமகன் அவர்கள் அந்த சதியை உடைப்பதற்காகத்தான் நாடு விடுதலை அடைந்த பின்னரும் பாடுபட்டார். இதை பற்றிய ஒரு ஆய்வுக்காகத்தான் நானும் கொஞ்சம் இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் ஒவ்வொரு இடமாக சென்று அலைந்து கொண்டிருக்கின்றேன். பசும்பொன் தேவர் 1952 அதற்கு பின்னர் அவர் இந்தியாவின் நம்முடைய சென்னை மாகாணத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற பின்பு அவர் இந்தியாவில் எங்கெல்லாம் சென்றார், யாரையெல்லாம் சந்தித்தார், எதற்காக தேவர் அவர்கள் இந்த ஒரு நோக்கத்திற்காக தன்னுடைய பிறந்த இடத்தை விட்டு மொழி தெரியாத மாநிலங்கள், இந்தியாவின் ஒவ்வொரு பிரதேசங்கள், இமயமலை அடிவாரம், கங்கை சமவெளிகள், மத்திய பிரதேசம், ஆப்கானிஸ்தான் எல்லை வரை சென்றதாக கூட இன்று ஆய்வுகளை பார்க்கும்போது தெரிகின்றது. எதற்காக தேவர் இப்படி ஒரு வாழ்க்கையை அவர் மேற்கொண்டிருக்க வேண்டும்? அவர் மிகப்பெரிய விடுதலை போராட்ட தலைவர், ஒரு தமிழகத்தினுடைய ஒரு முக்கியமான ஜமீன்தார், சுபோகமாக வாழ்ந்திருக்கின்றலாம். அல்லது விடுதலை அடைந்த இந்திய அரசாங்கத்திடம் எனக்கு ஒரு மாநில முதல்வர் பதவியை கொடுத்து விடுங்கள், நானும் ஒரு தமிழகத்தின் பெரிய தலைவர் தானே என்று வாழ்ந்திருக்கலாம். அதையெல்லாம் விடுத்து தெய்வீக திருமகன் எதற்காக பாடுபட்டாரோ அதை தேடி ஒரு ஆய்வை தொடங்கியிருக்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் இன்று அதே போன்ற நேதாஜியை நாம் வீடுதோறும் கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த கம்பம் பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பொன்னான விழா வெற்றியடைய வேண்டும் என்று ஒன்றை சொல்லி, அதற்கு முன்னால் இன்று நாம் உட்கார்ந்திருக்கக்கூடிய நாம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தொண்டர்களாக தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவர் அவர்களையும் நேதாஜி அவர்களையும் தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட தொண்டர்களாக இன்று அமர்ந்திருக்கின்றோம். இந்த இடத்தில் நாம் ஒரு சுமார் 100 பேர் அமர்ந்திருந்திருப்போம். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் என்ற ஒரு இயக்கம் இன்று 2024ஆம் ஆண்டு 100 பேரை வைத்துக்கொண்டு கூட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றது இந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் என்று இன்று ஆட்சியில் இருந்த எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், இந்த தேசத்தில் இந்த தமிழ் நிலத்தின் வரலாறு, அரசியல் வரலாறு என்று ஒன்று எழுதப்பட்டது என்றால் இன்றைய தேதி வரை அதை தீர்மானித்துக் கொண்டிருப்பது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தான். நம்மிடையே சட்டமன்ற உறுப்பினரே கிடையாது. நாம் எப்படி தமிழக அரசியலை தீர்மானித்திருப்போம் என்று நாம் நினைக்கிறோம்? எப்படி நினைக்க முடியும்? நம்மிடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கிடையாது, பெருவாரியான உள்ளாட்சி மன்ற பதவிகளும் கிடையாது. ஆனால் இந்த நிமிடம் வரை இப்போது சொல்கின்றேன், இந்த கடந்த 100 ஆண்டுகளாக தமிழகத்தின் அரசியலை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தான் தீர்மானித்துக் கொண்டிருக்கிறது, வேற யாரும் கிடையாது. ரொம்ப இது ஒன்று வேடிக்கையா சொல்ல, நான் மற்றவர்களை போல் எழுதி கொடுத்ததை வாசிக்க முடியாது, நான் ஆய்வு செய்து இதை சொல்கிறேன். இந்த தேனி மாவட்டம், இன்றைய தேனி மாவட்டம், முன்னர் ஒன்றுபட்ட மதுரை மாவட்டம், இந்த பகுதியில் இன்று நேதாஜியை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் யாராக இருப்பார்கள் என்றால் ஆங்கிலேயனை அடியோடு வெறுக்கக்கூடிய மக்கள் தான் இன்றளவும் நேதாஜியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்கள் இந்த கம்பம் பகுதியில், மதுரை பகுதியில், உசிலம்பட்டி பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஆங்கிலேயன் போடக்கூடிய சட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, போடா உன்னோடு வர முடியாது, நீ ஆயுதம் வைத்திருந்த, எப்படி நேதாஜி அவன் பீரங்கி வைத்திருந்தாலும் விமானப்படை வைத்திருந்தாலும் எதிர்த்து சண்டையிடுவோம் என்ற தைரியத்தில் நேதாஜி உதித்தாரோ, அப்படிப்பட்ட முன்னோர்கள் ஏற்கனவே இந்த பகுதியில் வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட நம்ம முன்னோர்களை ஆங்கிலேய படை ஆயுதத்தை காண்பித்து மிரட்டி நான் சொல்லும் சட்டத்திற்கு கையெழுத்து போடு, கைரேகையை வைடா என்று அறைகூவல் விடுத்த அந்த ஆங்கிலேய படையை எதிர்த்து சண்டையிட்டு வீரமரணத்தை தழுவிய பகுதி இந்த பகுதி. ஆனால் அப்பொழுது ஆட்சியில் இருந்த ஒரு இயக்கம் ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு தெரிவாங்க, நீதி கட்சின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது. 1920இல் ஆங்கிலேயனுடைய அந்த அடக்குமுறை சட்டத்துக்கு அடிபணிய மறுத்த மக்களை கொன்ற அந்த ஆங்கிலேய காவல் படையை எதிர்த்து கேள்வி கேட்காத ஜஸ்டிஸ் கட்சியை அதன் பின்னர் அரசியலுக்கு வந்த தெய்வீக திருமகன் 1937இல் இந்த தென்பகுதி பூராம் சுற்றுப்பயணம் செய்து தமிழக வரலாற்றில் ஜஸ்டிஸ் கட்சி என்ற ஒரு கட்சியை இல்லாமல் செய்தது நம்முடைய தெய்வம் பசும்பொன் தேவர் அவர்கள். 37இல் மட்டும் ஆட்சி மாற்றத்தை கொடுக்கவில்லை. அதே நேரத்தில் எங்களுடைய ராமநாதபுரம் பகுதியில் எங்களுடைய ராமநாதபுரம் சீமையினுடைய மன்னரை வேறு வழி இல்லாத காரணத்தால், ஜஸ்டிஸ் கட்சியில் இருக்கின்றார் என்ற காரணத்தால், சொந்த இனத்தவராக இருந்தாலும் நாட்டு விடுதலைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக மன்னரை எதிர்த்து போட்டியிட்டு அன்று ஜஸ்டிஸ் கட்சியை பூண்டோடு அழித்தார் தெய்வீக திருமகனார். ஆனால் அடுத்து ஆட்சிக்கு வந்த காங்கிரஸ் இந்த மக்கள் மீது விதிக்கப்பட்ட அந்த கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட் என்ற சட்டத்தை திரும்ப பெறுவதற்கு தயாராக இல்லாத காரணத்தால் 1938ஆம் ஆண்டே மதுரையில் உழைக்கும் மக்களை திரட்டி இந்தியாவில் சொந்த கட்சியை எதிர்த்து போராடி 1.5 ஆண்டுகள் சிறைவாசம் விதிக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ அது நம்முடைய தெய்வீக திருமகன். 38இல் இதே ரேகை சட்டத்திற்காக தான் வளர்த்த காங்கிரஸ் கட்சியை எதிர்த்தார். 39இல் நாம் ஃபார்வர்ட் பிளாக்காக நேதாஜியை நாம் ஏற்றுக்கொண்ட இந்த இந்திய தலைமையை முன்னிட்டு முழு மூச்சாகவே காங்கிரஸ் எதிர்த்து பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். இந்தியா விடுதலை போராட்டத்தில் சிறை சென்றார். இந்திய விடுதலையும் கிடைத்தது. ஆனாலும் ஆட்சிக்கு வந்த அந்த காங்கிரஸ் பேரியக்கம் நம்முடைய இந்த அடிப்படை மக்களின் உரிமைகளை தர மறுத்தது. நேதாஜி நேதாஜி என்று இந்தியா முழுவதும் முழங்கிய தெய்வீக திருமகனை பின்பற்றிய மக்களின் மீது அவர் சட்டமன்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் நேருவை எதிர்த்து, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அன்றைய முதல்வர் காமராஜர் அவர்களை எதிர்த்து அருப்புக்கோட்டை, முதுகுளத்தூர் போன்ற பகுதிகளில் தொடர் வெற்றியை பெற்றதால் அந்த பகுதியில் உள்ள ஃபார்வர்ட் பிளாக் தொண்டர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். இந்தியா முழுவதும் ஆட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் எதிர்த்து ஒற்றை மனிதன் என்ன செய்து விடுவான் என்று எல்லோரும் எண்ணிக்கொண்டிருக்கிற வேளையில் முதல் முதலில் காங்கிரஸ் எதிர்ப்பை மண்ணில் விதைத்து பின்னாட்களில் 1967ஆம் ஆண்டு நம்முடைய தெய்வீக திருமகன் மறைந்தாலும் தேவருடைய கனவை லட்சியமாக எடுத்துக்கொண்டு சென்ற நம்முடைய தலைவர் PK Mookkaiya தேவர் அவர்கள் தேவரின் கனவை நிறைவேற்ற பாடுபட்டு அழிக்க முடியாது என்று, அசைக்க முடியாது என்று இந்தியாவில் மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்தை சென்னை மாகாணத்தில் காணாமல் செய்தவர்கள் நம்முடைய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர்கள். இது எத்தனை பேருக்கு தெரிந்துவிட போகிறது? அந்த காங்கிரஸ் மட்டுமல்ல, அதன் பின்னர் நாம் காங்கிரஸை வீழ்த்தி கொண்டு வந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் 1967ஆம் ஆண்டு அவர்கள் பெரியார் என்ப பெயரை சொல்லி வெற்றி பெறவில்லை, அவர்கள் சித்தாந்தத்தை சொல்லி வெற்றி பெறவில்லை. தென்பகுதியில் ஊர் ஊராக தெரு தெருவாக தேவர் பெருமகனுடைய பெயரை சொல்லி சொல்லிதான் அந்த திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. ஆனாலும் அவர்கள் பின்னாட்களில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்குடைய தலைமையை பொருட்டாக மதிக்காத காரணத்தால் இதே அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் என்ன செய்தது? இந்த 1973ஆம் ஆண்டு திண்டுக்கல்லில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் அன்றுதான் 6 மாத குழந்தையாக பிறந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதியோடு உடன் வருகிறார், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வெளியே வருகிறார். 6 மாத குழந்தை, கட்சி இல்லை, கிளை இல்லை, அமைப்பு இல்லை, எந்த ஒரு கட்டமைப்பும் இல்லாத அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வேட்பாளரை வழங்கியது நம்முடைய ஃபார்வர்ட் பிளாக் குடும்பம். மாயத்தேவர் ஒன்றும் பிறப்பால் அதிமுக காரர் இல்லையே, நம்முடைய ஃபார்வர்ட் பிளாக் குடும்பத்திலிருந்து வழங்கப்பட்ட அந்த வேட்பாளர் அவரை வெற்றி பெறச் செய்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த மண்ணில் ஒரு அரசாட்சியை வழங்கியது என்று சொன்னால் அது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக். இப்படிப்பட்ட ஆளுமை மிகுந்த கட்சி இன்று சில அரசியல் காரணங்களால் சரியான தலைவர்கள் நம்மிடையே இல்லாத காரணம் இதுவரை நடந்துவிட்டது. ஆனாலும் இனிமேல் நாம் இன்று 100 பேர் இருக்கின்றோம், 50 பேர் இருக்கின்றோம் என்று யாரும் எண்ண வேண்டாம். நம்முடைய தலைவர்கள் தேவரின் பெயரால், நேதாஜியின் பெயரால் ஆயிரம் ஆயிரம் லட்சோப லட்சம் இளைஞர்களை இன்றளவும் தமிழ் மண்ணில் நம்மால் திரட்ட முடியும் என்பதை சொல்லி இந்த இயக்கம் ஹர்கர் நேதாஜி, வீடுதோறும் நேதாஜி என்ற இயக்கம் இந்த கம்பத்தில் ஆரம்பித்தது போல் இது ராமநாதபுரம் சீமை வரை பரவி, திருநெல்வேலி எல்லை வரை பரவி, தமிழகத்தின் தலைநகர் வரை பரவி இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்று அந்த ராமநாதபுரம் மண்ணிலிருந்து வந்த நான் உங்களை வாழ்த்தி வெற்றி பெறுவதற்கான எல்லா விதமான முயற்சியிலும் நானும் உடனிருப்பேன் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.